தமிழகத்தை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்டில் பேசிய பேச்சுக்கு பல எதிர்ப்புகள் வந்திருக்கிறது. அது பற்றின ஒரு செய்தியை தான் நம்ம பார்க்குறோம். இந்த இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்க, நீங்கள் நாகரிகமற்ற முறையில் போராடுகிறீர்கள் என்று சுட்டிக்காட்டியதற்கு தர்மேந்திர பிரதானை கண்டித்து அவரை மன்னிப்பு கேட்க வைத்துள்ளீர்கள். ஆனால் தமிழை காட்டுமிராண்டி பாஷை என்று கூறிய ஒருவரின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்துகிறீர்கள். மேலும் அவரை திராவிட இயக்கத்தின் அடையாளம் என பெருமை கொள்கிறீர்கள். ஏன் இப்படி ஒரு பாசாங்குத்தன்மையுடன் உள்ளீர்கள்? மக்களவையில் நிர்மலா சீதாராமன். இது பற்றி பல முறை சொல்லியாச்சுங்க. பெரியார் எதனால் சொன்னார் காட்டுமிராண்டி மொழின்று? இது அவர்களுக்கும் தெரியும். பிராமண சமூகத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே தெரியும் எதனால் பெரியார் அந்த தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாருங்கிறது. அதை பற்றி நான் பார்ப்போம். இந்த விஷயத்தில் கோபத்தால் பெரியார் சொன்னது. ஒரு பெற்றோர் அல்லது ஒரு தந்தை தன் மகனையோ மகளையோ பார்த்து தருதலை என்று பேசுவது அவன் தருதலையாக போக வேண்டும் என்ற விருப்பத்தில் அல்ல, உன்னை மாற்றிக்கொள் என்பதற்காக பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னது கூட தமிழ் அறிவியல் இல்லாத வெறும் மதமும் காதலும் மட்டுமே கொண்ட மொழியாக இருக்கிறது, அறிவியல் இல்லை என்ற கோபத்தால் வந்ததாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் பெரியார் கூட சொன்னார், யாராவது அறிவியல் சார்ந்த மக்கள் முன்னேற்றம் சார்ந்த இலக்கியங்களை படைத்து வந்தால் என் செலவில் அச்சிட்டு உங்களுக்கு சன்மானமும் கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்று அறிவித்தவர் பெரியார். காட்டுமிராண்டி மொழின்னு இழிவாக நினச்சிருந்தாக்க அந்த மொழியில் அறிவியல் சார்ந்த கருத்துக்களை கொண்டு வாங்க பாண்டு எப்படி சொல்ல முடியும் பெரியாரால்? இந்த சாதாரண அறிவு கூட நிர்மலா சீதாராமனுக்கு இல்லை. அதான் நம்ம பார்க்குறோம். அடுத்து பாருங்கள், மொழிப்பற்று என்பது என்ன? இறுதியில் 1972ஆம் ஆண்டில் ஒன்றை சொன்னார். மொழிப்பற்று என்பது ஒருவனுக்கு வேண்டும், நாட்டுப்பற்று வேண்டும் என்றால் மொழிப்பற்றும் வேண்டும். ஒற்றுமைக்கு ஒரு மொழி தேவைப்படுகின்றது. சமஸ்கிருதம் என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு தான் இந்தியா முழுவதும் இருக்கின்ற பார்ப்பனர்களிடையே ஒற்றுமை நிலவுகிறது. அது தமிழை கொண்டு நமக்கு ஏன் வரக்கூடாது என்று 1972ஆம் ஆண்டு பேசியிருக்கிறார். இளம் வயதில் ஆடை அணியாதவரை இறுதி வரை ஆடை அணியாதவர் என்று பேசுவதைப் போல ஒரு காலத்தில் சொன்ன ஒரு சொல்லை வைத்துக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களின் மொழிக்கான கருத்து தமிழை மக்களுக்கானதாக ஆக்க வேண்டும் என்று அவர் பார்த்தார். ஆக்குவதற்கான சில முயற்சிகளாக எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தார். தமிழை அழிக்க வந்த இந்தியை எதிர்த்து போராடினார். குரலை முன்வைத்தார். ஆனால் ஏன் இப்படி பேசுகிறார்கள் என்று புரியவில்லை. குடியரசு இதழில் தந்தை பெரியார் 20/1/1935 அன்று தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை நான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தலையங்கம் எழுதினார். அதன் பின்னர் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் தன்னுடைய ஆட்சி காலத்தில், அதாவது 19/10/1978 அன்று பெரியார் நூற்றாண்டில் அவருடைய எழுத்து சீர்திருத்தத்துக்கான அரசாணையை வெளியிட்டு நடைமுறைப்படுத்தினார். பெரியாரின் எழுத்து சீர்திருத்தமானது 15 எழுத்துக்களை உள்ளடக்கி இருந்தது. இத்தகைய எழுத்து சீர்திருத்தங்களை ஔ, ஐ, நா, ரா, நா, நை, நை, லை, லை, நோ, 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 ரோ ரோ திராவிட இனத்தை சார்ந்த பத்திரிகைகள் 1935இலிருந்தே நடைமுறைப்படுத்தின. 1977ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வருவோம் என்று அறிவித்திருந்தது. ஆனால் அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று எம்ஜிஆர் முதல்வரான பின்பு 2 ஐ ஔ எழுத்துக்களை தவிர்த்து மற்ற 13 எழுத்துக்களின் சீர்திருத்தங்களையும் அங்கீகரித்து அதற்கான அரசாணையை வெளியிட்டார். இப்போ தமிழ் மொழியில் பற்று இல்லாதவர், இல்லை தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு உண்மையிலேயே அவர் சொல்லியிருந்தாருனாக்க இது மாதிரி எழுத்து சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வரணும்னு ஏன் ஆசைப்பட்டிருப்பார்? கண்டிப்பாக ஆசைப்பட்டிருக்க மாட்டார் அவர். ரெண்டாவது, அவரை தெலுங்குன்னு ஒதுக்குறாங்க. தெலுங்கர் எல்லாம் வந்து பின்னாடி வந்த மொழிகள்னு. எல்லாத்துக்குமே ஆதி வந்து தமிழ் தான். இந்த தென் மாநில மொழிகள் இருக்குல்ல, இங்கே இருக்கக்கூடிய தெலுங்காக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், துளுவாக இருக்கட்டும், அத்தனை மொழிகளுக்கும் தாய் வந்து தமிழ் தான். தமிழ்லேருந்து அங்கங்கே போகக்கூடிய அந்த பிராமணர்கள் வந்து புதுசு புதுசாக உண்டாக்குவாங்கள்ல, அந்த மாதிரி அவர்கள் வந்து சமஸ்கிருதத்தை சேர்த்து சேர்த்து தெலுங்குண்டோம், மலையாளம்ண்டோம், கன்னடம்ண்டோம், துளுன்னு அப்படியே வரிசையாக வச்சுக்கிட்டாங்க. அங்கேயும் போய் குழப்படியை பண்ணி தமிழர்களை பிரித்தாங்க. அதுதான் நடந்தது, நடந்த உண்மை ஒன்று. என்னங்க, அடுத்து கம்பராமாயணமாக இருக்கட்டும், இல்லை பாஞ்சாலி சபதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மூட கருத்துக்களை தான் பரப்புது. அங்கே வந்து அறிவியல் சம்மந்தமான எந்த ஒரு செய்திகளும் இல்லை. அப்போ அதெல்லாம் பார்த்து வெகுண்டு போய் தான் அவர் சொல்கிறாரு, இது காட்டுமிராண்டி மொழி, இது ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சமாவது மாற்றி மக்களுக்கு பயன்படுத்தக்க வகையில் அந்த மொழியை நீங்கள் கொண்டு வாங்கப்பா அப்படின்னு ஒரு அறிவுறுத்துறாரு. இதை கூட நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லையா? இது ஒரு சாதாரண மனிதருக்கு கூட புரியும். ஆனால் புரிந்தும் புரியாதவர்கள் மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு தெரியும் பெரியார் எதற்காக சொன்னார், எதனால் இது சொன்னாருங்கிறது. ஆனாலும் அவர்கள் ஒத்துக்க மாட்டாங்க. அவர் கொண்டு வந்த எழுத்து சீர்திருத்தம் இருக்குது, அது மொழியை எளிமையாக்குவதற்காகத்தான். இந்த மாற்றங்களை கொண்டு வருவதற்கான அடிப்படை காரணம், எழுத்துகள் ஒவ்வொன்றும் வேறு அளவுகளை கொண்டிருந்தன. இது அச்சு பதிப்பித்தல் முறையை கடினமாக்கியது. எனவே அதில் மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலம் அனைத்து எழுத்துக்களும் ஒரே அளவுடையதாக மாறும். ஆங்கிலம் வெறும் 26 எழுத்துக்களை மட்டும் வைத்துக்கொண்டு உலக மொழியாக மாறும்போது எழுத்துக்களை எளிமைப்படுத்துவதன் மூலம் தமிழ் மொழி நிறைய மக்களை சென்றடையும் என்றார் பெரியார். எனவே முதலில் நம் குழந்தைகள் தாய்மொழியை படிக்கவும் புரிந்து கொள்ளவும் அது எளிதாக்கப்பட வேண்டும். அப்போதுதான் தமிழ் மொழி அடுத்த தலைமுறை சென்றடையும் என்பதுதான் அதன் நோக்கம் அப்படிங்கிறார் பெரியார். இப்போது அவர் வந்து தெலுங்கர் தமிழை வந்து ஒரு காட்டுமிராண்டி மொழி அப்படிங்கிறது மாதிரி நினச்சிருந்தானாக்க தமிழை வந்து கொண்டு வரணும், தமிழை வந்து அறிவியல் மயப்படுத்தணும் அப்படின்னு அவர் ஏன் நினச்சிருக்க போகிறாரு? ஆனால் தமிழை நீச மொழின்னு சொன்னவங்க வந்து யார்? சங்கராச்சாரியார். அதை பற்றி நிர்மலா சீதாராமன் ஏதாவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. திருக்குறள் வந்து பல விஷயங்களை, நல்ல விஷயங்களை சொல்லுது. அதை பற்றி ஏதாவது பேசுவாங்களா? அதெல்லாம் பேச மாட்டாங்க. இந்த தமிழை நீச மொழின்னு ஏன் சொன்னார் அந்த அவர் சங்கராச்சாரியார், இன்னும் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்களே அப்படின்னு அவங்கள்ட்ட கேளுங்க, அதுக்கெல்லாம் பதில் இருக்காது. அதனால் தெரிஞ்சே தான் அவங்க எல்லாம் பேசுகிறாங்க.